அதிமுக இ ஆசைப்படுறீங்க நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க எட்டு ஆண்டுகளாக அம்மாவின் கொள்கைகளை லட்சங்களை கொண்டு செல்கிற இயக்கமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்க வகிக்கிற கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கோம் நீங்க எதுக்கு அண்ணா திமுக நீங்க எதுக்கு அது மாதிரி கேள்வியே தப்பாச்சு இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற திமுக ஆட்சியில டெய்லி நடைபெறுகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இன்னைக்கு கூட மதுரையில் கொலைகள் பாலியல் வன்கொடுமைகள் விவசாயிகள் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் மின்சார ஊழியர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் மாற்றுத்திறனாளிகள் மருத்துவர்கள் செவிலியர்கள் அனைத்து தரப்பு மக்களுமே கொதித்து போயிருக்காங்க குடும்பத் தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மதுபான கடையிலேயே அந்த புறம் சேருது மாதம் ஆயிரம் ரூபா அது மாத்திரம் இல்லாம அமலாக்கத்துறை இதுவரை இந்த மதுபான ஊழல ஆயிரம் கோடி வரை முதல் கட்டமாக ஊழல் நடைபெற்றுகிறதை அறிக்கையாக தாக்கல் செய்திருக்காங்க தொடர்ந்து நடப்பது டெல்லியில் எப்படி கேஜ்ரிவால் ஆட்சிக்கு எதிராக அந்த மதுபான ஊழல் புகம்பமாக கிளம்பியதோ அது போல தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை மாபெரும் ஊழல் புறவாக எடுத்து போட இருப்பதை பார்க்குறீங்க அது தேர்தலில் கடுமையாக எதிரொலிக்க போகுது அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாம எங்களை அவங்களோட இணைக்கிறார் கேட்குறது வந்து

பழைய நண்பர்கள் எல்லா அம்மாவுடைய தொண்டர்களாக வருபவர்கள் மாற்று கட்சியாக இருந்தால் ஒரு திருமண விழாவிலோ ஒரு நல்லது கட்டளை பொது வழியில் சந்திக்கிறப்பையோ ஒருத்தர் பேசிக்கிறதுனால உறவுல இருக்காங்கன்னு சொல்றது வந்து தவறு அம்மா மக்கள் முன்னேற்றம் தலைத்துவத்தோட இன்றைக்கு செயல்பட்டு வருகிறது

எங்களுக்கு அவருக்கு வாய்க்க வரப்பு சண்டையா இல்ல தனிப்பட்ட ஏற்கனவே இருக்கோம் அவர்கள் தான் டெல்லியில போய் அவர் வந்து வெளிப்படையா செல்லாம மறைந்து டெல்லிக்கு சென்றது தெரியும் அதிமுக சேர்ந்தவர்கள் தான் போய் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து வந்திருக்காங்க என்ன பேச்சுவார்த்தை என்பது யாருக்கும் தெரியாது நான் தான் உங்கள்கிட்ட திமுக என்கிற சக்தி ஆட்சிக்கு தொடர்ந்து இருக்கக்கூடாது ஆட்சி நீடிக்கக்கூடாது அந்த ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சரியான மாற்று அணி அதற்கு வலு சேர்க்கின்ற விதமாக எந்த கட்சிகள் எல்லாம் திமுக எதிராக இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு எதிராக செயல்படுறார்களோ அவர்கள் அனைவரும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று நான் சொல்றேன் அதன் அடிப்படையில் எந்த கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் அது வரவேற்கத்தக்க ஒன்றுதான் ஏன்னா திமுக தீவிர சக்தி திமுக தான் எங்களுடைய முதல் குறிக்கும் இல்லைங்க நீங்க மாதிரி அது தயாரா இது தயாரா கேட்கறது ரொம்ப ஒரு ப்ரீ மெச்சூர்டி ஸ்டேஜில் கேட்குறீங்க இன்னும் வித கூட்டணி சம்பந்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஏற்கனவே உள்ள கட்சிகள் இருக்க தமிழ்நாட்டில் இன்னும் கட்சிகள் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்படும் திமுக இழுத்துவதற்கு சரியான மாற்றணியாக இருக்கின்ற இன்னும் பலப்படும் பலப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அம்மா மற்றும் கழகத்தோட விருப்பம் அதனால நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு யூஎஸ்தின் அடிப்படையில் நான் எத்தனை பகுதியில் சொல்ல விரும்பவில்லை இன்னும் காலம் இருக்கிறது அவர் ஆறு அவருடைய ஆசையை சொல்லியிருக்காரு உண்மையான மாற்றாக மக்கள் மன்றத்தில் இருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும் காவல்துறை சேர்ந்த காவலர்கள் அதிகாரிகள் அனைத்து தரப்பு பொதுமக்களும் திமுக முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்தையும் அங்கு அமைச்சர்களாக இருக்கிறவர்கள் குடும்பத்தை தர யாருக்கும் பாதுகாப்பு இல்லை அதை பற்றி கலந்து ஆர்வ விரைவில் நல்ல முடிவு எடுத்து கவர்னர் வருபா வராதாங்கிறதுல எனக்கு தெரியாது ஒரு சிலர் சுயநலத்தால பதவி பெரியால திமுக மேல உள்ள பயத்தால தங்கள் மீது வழக்குகள் வந்துவிடக்கூடாது ஒரு சிலர் திமுக தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு பரமமாக உதவி வந்தவர்கள் யாருக்கும் தெரியும் அதனால அங்கு உள்ள தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதே நிலை நீடித்தால் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு அம்மாவின் கட்சி இல்லாமல் போய்விடும் என்கிறதை உணர்ந்து நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு அம்மாவின் தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைத்து ஓர் அணியில் திரண்டு அவர்கள் திமுக வீழ்த்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதுதான் நான் தொடர்ந்து சொல்லி வர்றேன் அதைத்தான் இன்றைக்கு சொல்றேன் பழனிச்சாமி பேசுவது அவருக்கு என்ன தகுதியின் அடிப்படையில் பேசுறாருங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் அதனால அவர் பேசுவதெல்லாம் நம்ம அது குறிப்பா துரோகத்தை பற்றி பேசுவதற்கெல்லாம் நீங்க பதில் சொல்ல நான் திரும்பவில்லை வந்தால் போனால் நான் பதில் சொல்ல முடியாது திரும்ப திரும்ப நான் அம்மாவின் எல்லாம் ஓர் அணி திரட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் இல்ல அதாவது மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் ஒரே மாதிரி தான் அவங்க வந்து நடத்துறாங்க ஒரே மாதிரி தான் நிதி ஒதுக்கப்படுகிறதுக்கு கூட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க இன்ன இருந்து காங்கிரஸ் கூட்டணி திமுக இருந்த ஆட்சி காலத்தில் வந்ததை விட பல மடங்கு நிதி கொடுத்ததை புள்ளி விவரங்களோடு சொன்னாங்க அதனால் திமுக அவர்கள் அந்த தமிழ்நாட்டில் திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருவதாலையும் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை அவங்களால சரியாக கையாள முடியாத காரணத்தாலும் அனைத்து தரப்பு மக்களும் விரக்தியில் கோபத்தில் போராட்டங்கள் செய்வதால் திசை திருப்புவதற்காக திமுக ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அது உண்மை நிலை என்ன என்பது மக்களுக்கு கருத்து கணிப்புகள் சொல்லும் மக்களுடைய கருத்து கணிப்பு என்றாண்டு இருபத்தி ஆறு ஏப்ரல் மேல தெரிஞ்சு